At noon today,
ஹமாஸை வெளியேற்றாவிட்டால் மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் Netanyahu.
the authorized a
Qatar Hamas உறுப்பினர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அவ்வாறு வெளியேற்றாவிட்டால் மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் என நெத்தன்யாகு அச்சுறுத்தியதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன.
surgical strike on the terrorist
அதன்படி நேற்று தோஹாவில் ஹமாஸ் பேச்சுவார்த்தையாளர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு எதிரான சீற்றத்தை புறம் தள்ளுவது போல் Netanyahu Qatar மீது மேலும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என அச்சுறுத்தியிருக்கின்றார்.
terrorists planned, launched, and celebrated by Hamas. The murder of 1,200 people,
நான் Qatar மற்றும் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் அனைத்து நாடுகளுக்கும் கூறுகின்றேன், நீங்கள் அவர்களை வெளியேற்ற வேண்டும் அல்லது அவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும்.
the rape and murder of women, over 200 innocent hostages,
ஏனென்றால் நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் நாங்கள் அவர்களை நீதியின் முன் நிறுத்துவோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
Holocaust.
ஆனால் இஸ்ரேல்தான் காசாவில் உள்ள அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்து வருகிறது.
They perpetrated Holocaust.
உண்மையில் இஸ்ரேலை பயங்கரவாதி என கூற வேண்டும்.
The same place, exactly.
நிர்பந்தத்திற்கு அடிபணிய முடியாது, ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு சவால் விடும் இஸ்ரேல். கத்தாரில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து முன்னெடுக்கப்பட்ட இஸ்ரேலின் கொடூர பயங்கரவாத தாக்குதல் சரியான முடிவு என இஸ்ரேலின் ஐநா தூதுவர் வாதிட்டுள்ளார். அமெரிக்க நட்பு நாடான கத்தார் மீது இஸ்ரேலின் கொடூர பயங்கரவாத தாக்குதல் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் அரிதாக கண்டிக்கும் நிலை உருவாகியிருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் நடவடிக்கைக்கு ஜனாதிபதி ட்ரம்ப் உடன்படவில்லை என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளதுடன் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்குதல் நடத்தப்படலாம் என்று கத்தாரை எச்சரித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கையை முன்னெடுக்கும் முன்னர் வரையில் அமெரிக்கா தரப்பிலிருந்து எந்த எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை என்றே கத்தார் மறுத்துள்ளது. இதனால் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு ட்ரம்ப் நிர்வாகம் ரகசிய ஒப்புதல் அளித்துள்ளது உறுதியாகியிருக்கிறது. அது மாத்திரமன்று, இந்த முடிவை நியாயப்படுத்தி ஐக்கிய நாடுகள் மன்றத்திற்கான இஸ்ரேலிய தூதுவர் பேசியிருக்கின்றார். அமெரிக்காவின் விருப்பத்திற்கு ஏற்ப இஸ்ரேல் நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம் என அவர் பதிலளித்துள்ளார். இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுகிறது. அவர்கள் மிகப்பெரிய ஆதரவை இஸ்ரேலுக்கு வழங்குகின்றனர். ஆனால் சில நேரங்களில் இஸ்ரேல் முடிவெடுக்கும், அதை அமெரிக்காவுக்கு தெரியப்படுத்தும் என விளக்கமளித்துள்ளார் டோனி டானன். இது கத்தார் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல் அல்ல. ஹமாஸ் தலைவர்களே இலக்கு. கத்தாருக்கு அல்லது எந்த அரபு நாட்டுக்கும் எப்போதும் இஸ்ரேல் எதிரியல்ல. ஒரு பயங்கரவாத அமைப்புக்கு எதிராகவே இஸ்ரேல் நடவடிக்கை எடுத்து வருகிறது என்றும் டேனி டானன் குறிப்பிட்டிருக்கின்றார். கத்தார் மீதான தாக்குதலில் 6 பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் படைகள் தெரிவித்திருக்கின்றன.
ஆனால் மூத்த தலைவர்கள் தப்பியிருக்கின்றனர். ஹமாஸுக்கு நெருக்கமான வட்டாரங்களின் தகவலின்படி அல் ஹையா மற்றும் முன்னாள் உயர்மட்ட தலைவர் கலீத் மெசால் உட்பட 6 ஹமாஸ் தலைவர்கள் தாக்குதல் நடந்த நேரத்தில் இஸ்ரேலால் குறிவைக்கப்பட்ட கட்டடத்தில் இருந்திருக்கின்றனர். ஆனால் இதுவரை அவர்கள் எவரும் தொடர்பு கொள்ளவில்லை என்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் கொடூர பயங்கரவாத தாக்குதலுக்கு ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் இஸ்ரேலுக்கு உரிய பதிலடி தரும் உரிமை கத்தாருக்கு உண்டு என்றும் அறிவித்திருக்கின்றது.